தீபாவளி பண்டிகையொட்டி சென்னை டி நகரில் ஆயிரக்கணக்கானோர் தீபாவளி ஷாப்பிங் செய்து வருகின்றனர். தியாகராய நகர் ரங்கநாதன் தெருவில் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இதுகுறித்து எமது செய்தியாளர் தாயுமானவன் வழங்கும் தகவலை கேட்கலாம். தாயுமானவன், வணக்கம். பொதுமக்கள் எவ்வளவு ஆரவாரமாக தீபாவளி ஷாப்பிங் செய்து வருகிறார்கள்? அவர்கள் பாதுகாப்பான முறையில் ஷாப்பிங் செய்கிறார்களா? வியாபாரிகள் என்ன கூறுகின்றனர்?
நாடு முழுவதும் அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல சென்னையை பொறுத்த மட்டில் இன்று வார விடுமுறை என்பதால ஏராளமான பொதுமக்கள் தற்போது குடும்பம் குடும்பமாக அந்த தீபாவளி ஷாப்பிங் செய்யக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தியாகராய நகரை பொறுத்த மட்டில் ஒரு வர்த்தக மையமாக இருக்கக்கூடிய பகுதி. இந்த பகுதிக்கு வருகை தந்தால் போதும் துணிக்கடைகள், அதே போல் காலணிகள், அணிகலன்கள் என அனைத்து வித அனைத்து வகையான பொருட்களையும் ஒரே இடத்துல பர்ச்சேஸ் செய்து விடலாம் என்பதற்காக காலை முதலே ஏராளமானோர் குடும்பம் குடும்பமாக வருகை தந்திருக்கக்கூடிய காட்சிகளை தான் பார்க்க முடிகிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால தீபாவளி பண்டிகையொட்டி வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் ஏராளமானோர் ஷாப்பிங் செய்யக்கூடிய காட்சிகளை நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. பொதுமக்களுடைய வருகை என்பது அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல ஆயிரக்கணக்கானோர் இங்கு இருக்கக்கூடிய கடைகள்ல தங்களுக்கு விருப்பப்பட்ட பொருட்களை வாங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய நிலையில இங்கே காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். காலை முதலே வழிநெடுகிலும் காவல்துறையினருடைய பாதுகாப்பு என்பது தீவிரப்படுத்தி தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பா அந்த ரங்கநாதன் தெரு, இந்த தெருவுல தான் பார்த்தோம் என்றால் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட கடைகள் என்பது இருக்கின்றன. சிறிய ரக கடைகள் முதல் உயர் உயர் வகையிலான கடைகள் வரை இந்த பகுதியில் இருப்பதன் காரணமாக இந்த பகுதியில் வருடந்தோறுமே இந்த தீபாவளி ஷாப்பிங், பண்டிகை கால ஷாப்பிங் என்பது படுஜோராக இருப்பது வழக்கமாக இருந்து வருகிறது. அந்த வகையில நடுத்தர மற்றும் விளிம்பு நிலை மக்கள் ஆகியோர் வந்து இந்த பகுதிக்கு வருகை தந்து மலிவான விலை முதல் அதிகபட்ச விலையில இருக்கக்கூடிய பொருட்கள் வரை என விரும்பி இங்க இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கி செல்லக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஏராளமானோர் வருகை தந்திருக்கக்கூடிய ஒரு சூழல்ல மாம்பலம் ரயில் நிலையத்துல தொடங்கி இங்கு இருக்கக்கூடிய தியாகராய நகர் பேருந்து நிலையம் வரைக்கும் பார்த்தோம் என்றால் சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு முழுமையாக பொதுமக்களுடைய வருகை என்பது அதிகரித்திருக்கிறது. ஆயிரக்கணக்கானோர் ஊர்ந்து செல்லக்கூடிய காட்சிகளை நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாம காலை முதலே அவ்வப்போது விட்டு விட்டு மழை பெய்து வருவதன் காரணமாக இந்த பகுதியில ஏராளமான பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக வந்திருந்த ஒரு சூழலில் பலரும் வந்து ஆங்காங்கே நின்றுவிட்டு தற்போது மழை ஓய்ந்த பிறகாக தங்களுடைய ஷாப்பிங்கை தொடரக்கூடிய காட்சிகளை நம்மால் நேரடியாக பார்க்க முடிகிறது. தியாகராய நகரை பொறுத்த மட்டும் பார்த்தோம் என்றால் ரங்கநாதன் தெரு, அதே போல் பாண்டி பஜார் உள்ளிட்ட முக்கிய கடைகள் இருக்கக்கூடிய கடை வீதிகளில் மக்களுடைய கூட்டம் என்பது அதிகரித்திருக்கிறது. காவல்துறையினரை பொறுத்த மட்டும் பார்த்தோம் என்றால் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வழி நெடுகிலும் பாதுகாப்பு பணியில ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறாங்க.
உயர் கோபுரங்கள் அமைத்து அங்கு வாட்ச் டவர்கள் மூலமாக காவல்துறையினர் என்பது காவல்துறையினர் கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தியாகராய நகர் முழுவதுமே வந்து சிசிடிவி கேமராக்கள் ஏற்கனவே பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல கூடுதலாக பண்டிகை காலம் என்பதால் ஆங்காங்கே முக்கியமான சந்திப்புகள்ல சிசிடிவி கேமராக்களும் பொருத்தப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தும் தியாகராய நகர் காவல்துறையின் தரப்புல தொடர்ச்சியாக கண்காணிக்கப்பட்டு வரக்கூடிய காட்சிகளையும் நேரடியாக பார்க்க முடிகிறது. இன்று ஞாயிற்றுக்கிழமை, இன்று ஏராளமானோர் துணிமணிகள் அதே போல் தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதற்காக கூடியிருக்கிறாங்க. இன்னும் நேரம் செல்ல செல்ல மாலை நேரங்கள்ல இன்னும் ஆயிரக்கணக்கானோர் வந்து வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஏராளமானோர் தற்போது வருகை தந்திருக்கிறாங்க. நேரம் செல்ல செல்ல மாலை நேரங்கள்ல இன்னும் ஆயிரக்கணக்கானோர் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. காலை முதலே அவ்வப்போது மழையானது விட்டு விட்டு பெய்து வரக்கூடிய ஒரு சூழல்ல மழையையும் பொருட்படுத்தாமல் இங்கு வந்திருக்கக்கூடிய பொதுமக்கள் குடும்பம் குடும்பமாக தங்களுக்கு தேவையான அந்த தீபாவளி ஷாப்பிங்கை மேற்கொள்ளக்கூடிய காட்சிகளை தான் நேரடியாக பார்த்து வருகிறோம்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி தாயுமானவன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் வீர ஆஞ்சநேயா தினமும் காலை எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.